ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தம்பிரான் வணக்கம் என்ற தமிழ் புத்தகம் எந்த இடத்தில் வெளியிடப்பட்டது? Option D Goa. ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் முழுமையான அச்சகம் யாரால் நிறுவப்பட்டது? Option B Ziegenbalg. Ziegenbalg அவர்களால் முதல் முழுமையான அச்சகம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? Option C Tharangambadi. C Vai Damodaranar அவர்களால் பதிப்பிக்கப்பட்ட தமிழ் நூல்கள் எது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சி வை தாமோதரனார் அவர்களால் பதிப்பிக்கப்பட்ட தமிழ் நூல்கள் எது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. உ வே சாமிநாதர் அவர்களால் பதிப்பிக்கப்படாத ஐம்பெருங்காப்பிய நூல் எது? Option D Kundalakesi. உ வே சாமிநாதர் அவர்களால் பதிப்பிக்கப்படாத எட்டுத்தொகை நூல் எது? Option D Akananuru. உ வே சாமிநாதர் அவர்களால் பத்துப்பாட்டு எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிடப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. உ வே சாமிநாதர் அவர்களால் புறப்பொருள் வெண்பா மாலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிடப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தைச் சார்ந்தவை என்றும் இந்தோ ஆரிய மொழிகளோடு தொடர்பில்லாதவை என்றும் கூறியவர் யார்? Option C F W Ellis. பௌத்தத்திற்கு புத்துயிர் அளித்த தொடக்க கால தமிழறிஞர் யார்?
Option A M Singaravelar. மேற்கத்திய இலக்கிய மாதிரிகளைப் போலவே பதினான்கு வரிச் செய்யுள் வடிவத்தை தமிழில் அறிமுகம் செய்த தமிழறிஞர் யார்? ஆப்ஷன் சி சூரியநாராயண சாஸ்திரி, அதாவது பரிதிமாற் கலைஞர். பத்துப்பாட்டில் உள்ள பட்டினப்பாலை மற்றும் முல்லைப்பாட்டு ஆகியவற்றிற்கு விளக்க உரை எழுதியவர் யார்? ஆப்ஷன் டி வேதாச்சலம் என்ற இயற்பெயர் உடைய மறைமலை அடிகள். மறைமலை அடிகளாரின் மகள் பெயர் நீலாம்பிகை. தமிழ்ச் சொற்களுக்குள் புகுந்துவிட்ட சமஸ்கிருத சொற்களுக்கு இணையான பொருள் தரக்கூடிய தமிழ்ச் சொற்கள் அடங்கிய அகராதியை தொகுத்தவர் யார்? Option C Neelambigai. Vedachalam அவருடைய சிறு வயதில் எந்த பத்திரிகையில் பணியாற்றினார்? Option C Siddhanta Deepikai. Vedachalam அவர்களின் ஞானசாகரம் என்ற பத்திரிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆப்ஷன் பி அறிவுக்கடல். மறைமலை அடிகளாரின் சமரச சன்மார்க்க சங்கம் என்ற நிறுவனம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆப்ஷன் டி பொதுநிலைக் கழகம். தமிழ் அறிஞர்களையும் அவர்கள் பிறந்த ஆண்டையும் பொருத்துக. ஆப்ஷன் சி அதாவது ஆபிரகாம் பண்டிதர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, எம் சிங்காரவேலர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு, சி வை தாமோதரனார் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு, பரிதிமாற் கலைஞர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு.